மகா சிவராத்திரியை ஒட்டி தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சிவபெரு சிவபெருமானின் அருள் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்துள்ளார். இந்தியா தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் முன்னேறி செல்ல வேண்டும் என்று அவர் வாழ்த்தியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தமது வாழ்த்துச் செய்தியில் காசி முதல் ராமேஸ்வரம் வரை இந்த புனித நாள் இந்தியாவின் நித்தியமான அசைக்க முடியாத ஆன்மீக பாரம்பரியத்தின் சின்னமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மகாதேவரும் அன்னை பார்வதியும் மக்கள் அனைவருக்கும் உடல் நலத்தையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கட்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் நாடு முழுவதும் உள்ள தமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஆதி மகாதேவர் தனது அருளை அனைவர் மீதும் செலுத்த வேண்டும் என பிரார்த்தனை செய்வதாக கூறியுள்ள அவர், சிவபெருமானின் ஆசிகளுடன் அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்றும் முன்னேற்றத்தின் உச்சத்தில் பாரதம் திகழ வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமது வாழ்த்துச் செய்தியில் புனிதமான மகா சிவராத்திரி நாளில் கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான மகாதேவர் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் ஆன்மீகமும் தியானமும் ஒளியும் நிறைந்த மகா சிவராத்திரி திருநாளில் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்நாளில் சிவபெருமானை துதி செய்து நல்லெண்ணங்களுடன் வாழ்வை முன்னேற்றுவோம் என்றும் இறைவன் அருளால் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் வளம் பெருக பிரார்த்திப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள பதிவில் நாட்டில் உள்ள அனைவருக்கும் மகா சிவராத்திரியின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சிவசக்தியின் அருளால் மக்களின் வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சி, அமைதி, முன்னேற்றம் ஆகியவற்றால் நிரம்பட்டும் என்று அவர் கூறியுள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் விசேஷமிக்க மகா சிவராத்திரி நன்னாளில் அனைத்து சகோதரிகள் மற்றும் சகோதரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். சிவபெருமான் நமக்கு நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் வளத்தை வழங்கி நமது சமூகத்தை நல்லிணக்கம், இரக்கம் மற்றும் நன்னெறியுடன் ஊக்குவித்து தொடர்ந்து வழிநடத்தட்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.